ஒரு ஏக்கருங்க 36 லட்சம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 5.5 ஏக்கராங்க. இந்த விவசாய நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பூர் மாவட்டம் dharapuram வட்டத்துக்கு சேர்ந்ததுங்க. கரெக்டாக dharapuram த்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க கரெக்டாக 2 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்புங்க, பீட்ரூட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியா ஃபுல்லாகவேங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா மேலாரமாக அமைஞ்சிருக்கிற தென்னந்தோப்புங்குது. உங்களுக்கு கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டருக்கு ப்ராப்பர்ட்டிக்குங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 27 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 5.5 ஏக்கராங்க. இது அந்த பூமிங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்லேருந்துங்க ஒரு 500 மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா 16 அடி அகலமுள்ள வழித்தடங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா வடவரமாகவே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ஜல மூலையிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு வந்துருங்க. குபேர மூளை இழுத்துமே தடம் பார்த்தீங்கன்னா நம்ம பூமிக்கு வந்து வாயு மூலையில் வந்து சேருங்க. இதுதான் தடங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா 16 அடி வருங்க. அந்த கல்லிருந்து இந்த கல் வரைக்கும் வருங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டியே மேவாரம் வந்து தென்னங்கன்று போட்டாங்க. அதுக்கு மேவாரம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டுங்க, உங்களுக்கு தர்பூசணி, பூசணிக்காய், மல்லி இதெல்லாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் நிறைய இருக்குதுங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 2 கிலோமீட்டரில் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக dharapuram த்துலேருந்து 18 கிலோமீட்டரும் உடுமலைப்பேட்டையிலேருந்து 27 கிலோமீட்டர்லேயுமே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. குடிமங்கலம் 4 ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்குங்க. இந்த பூமி அமைஞ்சிருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா ponnapuram ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு காடு பார்த்தீங்கன்னா தென்மடல் கம்மியாகவும் கிழமைகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக அமைஞ்சிருக்குதுங்க. கறிக்கோழி பண்ணை போடுறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. இதுதான் அந்த கிணறுங்க. ஜல மூலையிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பாம்பேரி கட்டாமல் இருக்காங்க, நம்ம தான் வாங்கி கட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா இந்த கிணத்துலைங்க மேலால இருக்குங்க. எந்த வேச காலத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரா வந்து விவசாயம் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து தண்ணீர் இருக்குதுங்க. போர்வெல் கிடையாதுங்க, ஒரே ஒரு கிணறு மட்டும்தாங்க. நம்ம வாங்கி தென்னந்தோப்பு போடுற அப்படி இருந்தாலோ, விவசாயம் பண்ணுற அப்படி இருந்தாலோ, இல்லை கறிக்கோழி பண்ணை அமைக்கிறக்கோ, பட்டுப்பூச்சி பண்ணை அமைக்கிறக்கோ எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 5 HP free service வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 5 ஏக்கரா 50 சென்ட்டுங்க.
உங்களுக்கு dharapuram வந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 18 கிலோமீட்டருங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து 27 கிலோமீட்டருங்க. கரெக்டாக மெயின் ரோடு, அதாவது பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டரில் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. கிணறு வந்துடுங்க, சர்வீஸ் வந்துடுங்க. கிணறும் பார்த்தீங்கன்னா ஜலமொழியிலே அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 5.5 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்துங்க 36 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நம்ம வாங்கினா இதே மாதிரி பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று போடுற அப்படின்னாலும் போட்டுக்கலாங்க, இல்லை விவசாயம் பண்ணுற அப்படின்னாலும் பண்ணிக்கலாங்க. கிழமையில் நீளம் அதிகமாக இருக்கிறனால வந்து கறிக்கோழி பண்ணைக்கு செட் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஏன்னா 36 லட்ச ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏரியாவில் பூமிகளே கிடையாதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 500 மீட்டருக்கு வந்து 16 அடி வழித்தடங்க. நம்ம பூமிக்கு வந்து வடாரமாக அமைஞ்சிருக்கிற தென்னந்தோப்பு இதுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்சிங் வந்துடுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 5 ஏக்கரா 50 சென்ட்டுங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, பூமி பார்த்துடலாங்க. 9080737097. இது போல் வந்து வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களோட சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பாட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.